மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு ஒரு சின்னதா பாத்துடலாம். அதாவது முக்கியமான கிரகங்களோட நிலையை வச்சு உங்க வேலை, பணம், சொந்த வாழ்க்கையில என்ன நடக்கலான்னு ஒரு சிம்பிளான கைடு தான் இது. முதலாவதா உங்க தொழிலையும் பண விஷயத்திலயும் நல்ல முன்னேற்றம் தெரியுது. சூரியன் உங்க கர்ம பாவத்துல, அதாவது வேலை பார்க்கற இடத்துல இருக்கிறதால புது பொறுப்புகள் வரலாம். இது பதவி உயர்வுக்கு ஒரு சூப்பரான சான்ஸ். சோ ரெடியா இருங்க. சனி தனஸ்தானத்துல இருக்கிறதால பண வரவு கொஞ்சம் மெதுவா இருந்தாலும் ஸ்டெடியா வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் பழைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் ஒரு தடவை திரும்பி பார்க்கறதுக்கு இது கரெக்டான நேரம். குருவோட வக்ர நிலையினால நீங்க மறந்து ஒரு முதலீட்டுல இருந்து கூட லாபம் வரலாம். ரெண்டாவதா உங்க உறவுகள், அதுவும் இன்னும் வலுவாகும். சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் அதிகமாகும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். லவ் லைஃபும் ஸ்டேபிளா இருக்கும். ஆனா ஒரு சின்ன விஷயம், சந்திரன் நாலாம் வீட்ல இருக்கிறதால வீட்ல கொஞ்சம் டென்ஷன் வரலாம். அதனால கொஞ்சம் நிதானமா இருங்க, ஓகே? கடைசியா இது உங்க பர்சனல் growthக்கான நேரம். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, செவ்வாய் உங்க பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. அப்படின்னா என்ன தெரியுமா? இது உங்க தலையெழுத்தே மாறப்போற ஒரு காலகட்டம். நீங்க போடுற முயற்சிக்கு கண்டிப்பா பலன் உண்டு. ஆனா ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் தேவை. டென்ஷன், பிளட் பிரஷர் மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஸோ சின்னதா தியானம் பண்றது, நிறைய தண்ணி குடிக்கிறது, இதெல்லாம் உங்களை பேலன்ஸ்டா வச்சுக்க உதவும். மொத்தத்துல உங்க உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைச்சு உங்க எதிர்காலத்தை நீங்களே உருவாக்க போற ஒரு முக்கியமான வாரம் இது.